விருச்சிக ராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்திற்கான ராசி பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசிக்கு அள்ளி கொடுக்கும் குரு பகவான், சுக்கிர பகவான், இதனால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும்? பிப்ரவரி மாதத்தில் புதன் பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது. தற்போது மகர ராசியில் உள்ள புதன் பகவான் பிப்ரவரி நான்காம் தேதி கும்ப ராசிக்கும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மீன ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளார். சூரிய பகவான் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி கும்பராசியில் பயணத்தை தொடங்க உள்ளார். விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் நல்ல யோகங்களை தரும் மாதம் என்றே சொல்லலாம். குரு பகவானுடைய பார்வை நேரடியாக உங்கள் மீது வருகிறது. சுக்கிர பகவான் உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறார். குரு பகவான் சுக்கிர பகவான் பரிவர்த்தனை நடக்கிறது. சுக்கிர பகவான் ஏழாம் இடத்திலிருந்து பார்ப்பதால் சிறப்பான பலன்கள் வந்து சேரும். சுப காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். திருமண வாய்ப்புகள் கூடி வரும். காதல் உறவும் திருமணத்தில் முடியக்கூடிய அமைப்பு இருக்கிறது. தனம் வாக்குஸ்தானங்களுக்கு அதிபதியான குரு பகவான் உங்களை பார்ப்பதால் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். எதிர்பார்த்தபடி பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருப்பதால் உயர் பதவிகளில் அமர்வீர்கள். பெண்களுக்கு உயர் பதவி வாய்ப்பு அமோகமாக இருக்கிறது. ஐடி, ரசாயனம், ஃபார்மா, ஆட்டோமொபைல், அழகு கலை நிபுணர்கள் ஆகியோருக்கு பெரிய முன்னேற்றங்கள் இருக்கும். புதன் பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் தகவல் தொடர்பில் பெரிய லாபம் இருக்கும். பேச்சினால் உங்களுக்கு லாபம் வந்து சேரும். புதிய வேலை, பதவி உயர்வுக்கான இன்டர்வியூக்களில் சாதகமான முடிவுகள் வரும். வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் சம்பந்தமாக நீங்கள் இறங்கும் செயல்களில் வெற்றி கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான், சுக்கிர பகவான் இருப்பதால் பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் செலுத்துவீர்கள். அதே நேரத்தில் தவறான பொழுதுபோக்கில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கலைத்துறையினர் உயர் பதவிக்கு செல்வார்கள். மருத்துவர்களுக்கு பெயர் புகழ் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வளர்ச்சி, முன்னேற்றங்கள் இருக்கும். பணப்புழக்கம் லாபம் அதிகரிக்கும். பெண்களுக்கு இந்த மாதம் இறங்கிய காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அடுத்தடுத்து சுப காரியங்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். கணவரின் உடல் நலத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்கள்.
ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் வக்ர நிலையில் உள்ளார். அதனால் உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். புதன் பகவான் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு பிறகு உங்களின் நான்காம் இடத்திற்கு செல்கிறார். அங்கு சனி பகவான் புதன் பகவானுடைய சேர்க்கை இருக்கிறது. இது சிலருக்கு நரம்பு, நுரையீரல் மற்றும் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். பயணங்களில் பாதுகாப்போடு முன்னெச்சரிக்கையாக இருப்பது அவசியம். மாணவர்களுடைய கல்வியிலும் மிகுந்த கவனத்தோடு படிக்க வேண்டும். ஆசிரியர்களுடைய உதவி உங்களை உயர்த்தும். மேற்கூறிய பலன்களை சிறப்பாக பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை. தீர்காயுஷ்மான் பவ. ஸ்ரீராம ஜெயம்.